வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரத்தில் பிரம்மகுமாரிகள் வித்யாலயம் சார்பில் ராஜயோக தியான நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. Chennai Madhavaram C M D A lorry parking yard பின்புறம் நடராஜ நகர் விரிவாக்கத்தில் பிரம்மகுமாரிகள் வித்யாலயம் சார்பில் சிவதர்ஷன் பவனில் ராஜயோக தியான நிலையம் தென்மாநில பிரம்மகுமாரிகளின் தலைவர் ராஜயோகி பி கு பீனா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுதர்சனம், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய தியான நிலையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் முன்னதாக பிரம்மகுமாரிகள் கலச நீருடன் ஊர்வலமாக வந்து தியான மண்டபத்தின் இருவண்ண கொடியை ஏற்றி வைத்து பெயர் பலகையை திறந்து வைத்தனர். இதில் ராஜஸ்தான் மாநில மூத்த ராஜயோக ஆசிரியர் மவுண்ட் அபு பி கு மஞ்சு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் பிராட்வே கிளை நிலையத்தின் பொறுப்பு சகோதரி பி கு கீதா அனைவரையும் வரவேற்றார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பிரம்மகுமாரிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தியான நிலையத்தின் சார்பில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
நாலா பக்கம் அந்த வைப்ரேஷன்ஸ், பல ஆத்மாக்கள் துக்கு துன்பத்தில் இருக்கக்கூடியவங்க, அசாந்தியில் இருக்கக்கூடிய எங்கள் ஆத்மாக்கள்.
ஆ குடிங்க, நீங்களும் குடிங்க. இந்தாங்க, நீங்க ஓபன் பண்ணுங்க, நான் நிக்கிறேன். ஆ குடிங்க, நீங்களும். ஆ நீங்களும் குடிங்க. ஆ இன்று இன்றைய தினம் ஒரு பெரிய கட்டிடமாக, அனைத்து வசதிகளும் உடைய கட்டிடமாக வளர்ந்து முடிவடைந்ததற்கு என்னுடைய மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் தலைமையை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தென் மாநிலங்களினுடைய தலைவர், பிரம்மகுமாரிகள் மற்றும் சகோதரிகள் ச இயக்கத்தினுடைய தலைவர் கலசம் பீனா சிஸ்டர் அவர்களே, மஞ்சு சிஸ்டர் அவர்களே, முத்துமணி சிஸ்டர் அவர்களே, உமா சிஸ்டர் அவர்களே, மல்லிகா சிஸ்டர் அவர்களே, தேவி சிஸ்டர் அவர்களே, உமா சிஸ்டர் அவர்களே, ராம் கயாம் சிஸ்டர் அவர்களே, இருக்கின்றன. அதிலே ஒரு கிளையாக இந்த மாதவரத்திலே ஒரு பெரிய அளவிலே தியான மண்டபம், பல்வேறு வசதிகளை கொண்ட இந்த கட்டிடம் எழுப்பப்பட்டு முடிவடைந்திருப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே நேரத்திலே மத நல்லிணக்கத்தையும் அமைதியையும் நட்பையும் போற்றுகின்ற, பயிற்றுவிக்கின்ற இந்த இயக்கம் வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு இயக்கம். ஒரு பெரிய அமைதியை நாடி செல் ஒரு முறை பேங்க் காலனி அருகே உள்ள குதிரகுத்தி தாழையில் கூட உங்களுடைய கிளை இருக்கிறது. அதிலே இரண்டு மூன்று முறை கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கிளை ஒட்டுமொத்த